எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே.
குரோதி வருடம் கார்த்திகை மாதத்திற்குண்டான பலாபலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை மாதத்திற்கு நம்ம தமிழ் மரபுபடி திருக்கார்த்திகை மாதம் என்று தென் மாவட்டங்களில் சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் நல்ல முகூர்த்த மாதம். வீடு பால் காய்ச்சுறவங்க, கல்யாணம் பண்ணுறவங்க, எந்த ஒரு சுபகாரியத்தையும் கார்த்திகையில் செய்து முடிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சுப மாதமாக இந்த மாதம் இருக்கிறதுனால திருக்கார்த்திகை மாதமாக நம்ம கொண்டாட போகிறோம். இந்த மாசத்துல ஒரு வித்தியாசமான அணுகுமுறை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மாதத்திலும் எப்படியும் 2-3 கிரகங்கள் இடமாறும். அதாவது புதன் இடமாறுவார், இல்லை செவ்வாய் இடமாறுவார், சுக்கிரன் இடமாறுவார். இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மட்டும் 17ஆம் தேதி தனுசுவிலிருந்து மகரத்திற்கு செல்லுகிறார். மற்றபடி எந்த கிரக மாற்றங்களும் இல்லை. ராகு பகவான் சனி பகவானுடைய உத்தரட்டாதியில் பயணம் செய்கின்றார். சனி பகவான் ராகுவினுடைய சதயத்தில் பயணம் செய்கின்றார். இந்த ரெண்டு பேரும் அவங்கவங்க நட்சத்திரத்துல மாறி அமர்ந்து பயணம் செய்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரக சஞ்சாரத்தோடு இந்த மாதம் துவங்குகிறது. கன்னிராசி நேயர்களே, இந்த கன்னிராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த கார்த்திகை மாத பலன்களை பார்த்தீங்கன்னா ராசிநாதனாக இருக்கக்கூடிய உங்களுடைய புதகிரகம் மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். இந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடியது விருட்சகமாக இருக்கிறதுனாலையும் நீர் ராசியாக இருக்கிறதுனாலையும் கிட்டத்தட்ட இந்த புத பகவானை பொறுத்தளவு இந்த 30 நாட்களும் உங்களுக்கு மிக நல்ல பெயர், புகழ், கௌரவம், சுகம், அந்தஸ்து இப்படி எல்லா விதமான நன்மைகளையும் கொடுக்க காத்திருக்கிறார். ஏனென்றால் இவர் மூன்றாம் இடத்தில் அமர்கிறார். இந்த மூன்று கூடையவன் ராசிக்கு 11ஆம் இடத்திலே கடகத்திலே செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக சஞ்சாரத்தை கவனிக்கின்ற போது மிகச் சிறப்பானது ஒரு நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொள்றதுக்கு தங்கு தடையில்லாத ஒரு மாதமாக இருப்பதை நீங்கள் புரிந்து கொண்டு செயலாற்ற வேண்டும். குறிப்பாக இந்த புதகிரகம் அங்கு இருக்கிற வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே கலைத்துறை சம்பந்தப்பட்டவர்களுக்கு மிகச் சிறப்பான நல்ல முன்னேற்றங்கள். யாரையாவது நீங்க தேடி போய் பார்க்கணுன்னா கண்டிப்பாக உங்க பார்வை உங்களை அவங்க பார்வையில பட வைக்கலாம். அவர்கள் உங்களுக்கு தகுந்த அந்த பலத்துக்கு தகுந்தபடியாக உதவிகள் நீட்டுவாங்க. இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாசத்துல ஆகிறத பார்க்க முடியும். கல்வியிலே குழந்தைகள் சாதனை செய்யக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. படிக்கின்ற பிள்ளைகள் மிகச் சிறப்பாக படிப்பார்கள். இதுவரைக்கும் இருந்திருக்கக்கூடிய தங்கு தடை தாமதங்கள் எல்லாம் குறைந்து இப்பொழுது ஒரு உத்வேகமான முன்னேற்றமான ஒரு புத்திசாலித்தனத்தை காட்டிக்கொள்ளுகின்ற மாதமாக கன்னியில் பிறந்த பிள்ளைகள் இந்த மாதம் மிக திறம்பட பயணம் பண்றதை நீங்கள் பார்க்க முடியும்.
அதுபோல விளையாட்டுத் துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு, பெரியவர்களாக இருந்து பொதுநலன் சார்ந்து வேலை செய்யக்கூடியவங்களுக்கு இந்த மாசத்துல மிகச் சிறப்பான ஒரு பேர் புகழெல்லாம் கிடைக்கும். சில பேர்களுக்கு கொஞ்சம் ENT problem வந்துட்டு போகும். சளி தொல்லைகள், கை கண்ணு காது மூக்கு தொண்டை, கண்ணாடி மாத்திரை, இல்லை புதுசாக கண்ணாடி இன்னைக்கு தான் போடுறேன் வாழ்க்கையில, இப்படி சொல்லுகின்ற மாதிரியான சில மாற்றங்கள் வருகின்ற வாய்ப்புகள் உண்டு. சில பேர்களுக்கு வலது கண்ணுக்கு மட்டும் ஏதாவது ஒரு மருந்து போட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. இப்படிப்பட்ட சார்புடைய அமைப்புகளோடு இந்த புதகிரகத்தின் அமைப்பு என்பது இந்த மாசத்தில் உங்களுக்கு அதிகம் சிறப்பைத்தான் கொடுக்கும். கவலை கொள்வதற்கு ஒன்றுமில்லை. இதில் சுக்கிரன் 4ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறார். 9ஆம் பாவாதிபதி 2ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியவர் கேந்திர பலம் பெற்றிருக்கின்ற காரணத்தால் கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் விரும்பினால் புதிய வீடு, மனை, வாசல், அடிப்படை வசதிகள், காரு, வாகனம் இப்படிங்கிற உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கும் பெருமைப்பட்டுக் கொள்வதற்கும் சுகம் பெற்றுக் கொள்வதற்கும் எல்லா வகைக்கும் சம்பந்தப்படக்கூடிய ஒரு அருமையான பலன்களை இந்த சுக்கிரன் உங்களுக்கு 4ஆம் இடத்திலிருந்து கொண்டு செய்கின்றார். அது மட்டுமல்ல, பூர்வீக சொத்துக்களிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் ஏதாக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடியதாக இருக்கும். அண்ணன் தம்பி எல்லாரும் உட்கார்ந்து பேசினீங்கன்னா மூன்றாவது நபர் தலையீடு இல்லாமல் உங்கள் சொத்துக்களை நீங்கள் பிரித்து கொள்ளுகின்ற அளவுக்கு அற்புதமான ஒரு கண்ணோட்டம் நிகழ்கின்ற வாய்ப்புகள் உண்டு. இதில் இன்னும் சொல்ல போகிறோம்னா, சுக்கிரன் 4ஆம் இடத்தில் இருப்பது இந்த இசை சம்பந்தப்பட்ட துறைகளில் கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி செய்யக்கூடிய இளம் பிள்ளைகள், இவர்களுக்கெல்லாம் மிக உற்சாகமான பயணங்கள் தொடர்வதை பார்ப்பாங்க. அது சம்பந்தப்பட்டு வெளியூர்களுக்கு பயணம் போயிட்டு வரக்கூடியவங்க இருக்காங்க, போட்டிகளில் கலந்துக்கக்கூடியவங்க இருக்காங்க. இப்படிப்பட்ட நிறைய புதிய அனுகூலங்களை, அனுபவங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதமாக இது இருக்கிறத பார்க்க முடியும். செவ்வாய் 11ஆம் இடத்தில் இருப்பது என்பது உங்களுக்கு இப்பத்தான் தோணும், இந்த வேலையை இப்படி செஞ்சா மற்றவன் பாராட்டுவான், இதை நாம் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தோம் இப்படின்னு உங்களுடைய தனித்திறமைகளை வளர்த்து கொள்வதற்கு தகுந்தபடி புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நீங்கள் செயலாற்றக்கூடிய அந்த களம் உங்கள் பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக வெளிநாடுகளுக்கு பயணம் செல்வதற்கு இது ஒரு சிறந்த காலமாக இருக்கும். யாரென்று தெரியாதவர்களெல்லாம் உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. இல்லைன்னு சொல்ல போனோம்னா, வியாழ கிரகத்தின் அமைப்பின் காரணமாக அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய செல்வாக்கு, வரவேண்டிய பணம், கிடைக்க வேண்டிய டெண்டர் அல்லது வரவேண்டிய காசு பணம், இப்படிப்பட்ட அனைத்தையும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த பணம் வச்சு பணம் செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த மாசத்துல ரொம்ப சிறப்பான ஒரு வரவுகள் வருவதை நீங்கள் பார்க்க முடியும். சனீஸ்வர பகவான் 6ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறார். அவர் உட்கார்ந்திருக்கிறது ராகு பகவானுடைய நட்சத்திரத்துல. வெளிநாடுகளுக்கு பயணம் பண்றவங்க, வேற வேலையை தேடி போறவங்க, இருக்கிற வேலையை விட்டுட்டு புது வேலைக்கு போறவங்க, இல்ல புதுசா வேலைக்கு போகணும்னு இன்டர்வியூ போறவங்க, படிச்சு முடிச்சு வேலை இல்லாம இருந்துட்டு வேலை கிடைக்கலன்னு வருத்தப்பட்டவங்க, இப்படிப்பட்ட அனைவர்களுக்குமே மிக சிறப்பானதொரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த நர்ஸுக்கு படிச்சுட்டு அது மாதிரி டாக்டருக்கு படிக்கிறவங்க, இப்படி ஆண்கள் பெண்கள் வேலை இல்லாதிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த மாதத்திலே மிகச் சிறப்பானதொரு முன்னேற்றங்கள், வேலை வாய்ப்புகள் இருக்கிறத பார்க்க முடியும்.
ஏழாம் இடத்திலே ராகு வீற்றிருக்கிறார். கொஞ்சம் கணவன் மனைவி உறவுகளில் விட்டு கொடுத்து போகணும். யாராவது ஒருத்தருக்கு கொஞ்சம் உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்குன்னா உடனடியாக மருத்துவரை பார்க்கணும். குறிப்பாக வயதானவர்களாக இருந்தால் நரம்பு சம்பந்தப்பட்ட தொல்லைகள், மறதி குணங்கள், இப்படிப்பட்ட சம்பந்தப்பட்ட துயரங்கள் வந்து போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ராசியிலே கேது வீற்றிருக்கிறார். பெரிய குறைகள் இல்லை. எதை எப்படி எங்கு யாரை வச்சு செய்யணும் அப்படிங்கிற கணக்கு போட்டு நகர்த்துவதற்கு தேவைப்படுகின்ற அறிவு சார்ந்த கூர்மை இந்த மாதத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறத பார்க்க முடியும். குறிப்பாக சொல்லணும்னா சனி பகவானுடைய அம்சம் என்பது சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு புதிய விருத்திகள் ஏற்படும். கடல் கடந்த வாணிபம் செய்யக்கூடியவர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த நிலம் பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. புதிய இடத்த வாங்குறது, புதுசாக கையெழுத்து போடுறது, புதுசாக பிளானுக்கு போகிறது, விற்கிறது, மாத்துறது, இப்படிப்பட்ட சகல வழிகளிலுமே உங்களுக்கு இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமாக இருக்கும். அது ஏஜென்சி, புரோக்கரேஜ், கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இன்னும் வருமானங்கள் அதிகமாக வரதை பார்க்கலாம். ஆக இளைஞர்கள் முதல் முதியவர்கள் வரைக்குமே அவரவர்கள் இருக்கின்ற இடிப்பிடத்திற்கு தகுந்தபடி லாபங்களும் வருமானமும் பெயரும் புகழும் கௌரவமும் உடலாலும் உள்ளத்தாலும் நான் சுகமாக இருக்கின்றேன் என்று சொல்லக்கூடிய அனைத்து வித வாய்ப்புகளும் இந்த கார்த்திகை மாதத்திலே கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்களும் நிறைய குடும்பங்களுக்கு பேசப்படுகின்ற வாய்ப்புகள் உண்டு. இப்படி வீட்டுக்குள்ள குதூகூலமான செய்திகளுக்கும் இடம் உண்டு. எப்படி பார்த்தாலும் ஒரு 90% சிறப்பான பலன்களை பார்க்கக்கூடிய காட்சிகள் உண்டு. இந்த 10% ஏற்றத்தாழ்வுகளுக்கு நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசனம் செய்து வாருங்கள். மிகச் சிறப்பானதொரு வாழ்க்கை பாதை கண்ணுக்கு தெரியும்.